சிறுதானியமான சாமையை வச்சு இன்றைக்கி உப்பு கொழுக்கட்டை செஞ்சு பார்த்துருக்குறேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கிறதுக்கு ஃபில்லிங்காகவும் அதே நேரத்தில் ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. சாமை ஒரு கப் எடுத்துருக்கேன். நல்லா நாலஞ்சு வாட்டி கழுவிட்டு இதை நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு மணி நேரம் கழித்து ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா பெருங்காயம் இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, பச்சை மிளகா, வரமிளகாவை விதையை நீக்கிட்டு சேர்த்துருக்குறேன். இது எல்லாமே வதங்கினதுக்கப்புறமா மூணு கப் தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, கால் கப் துருவன தேங்காய் நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஊற வச்சிருக்க சாமை இதோட சேர்த்து இது கொதி வந்ததுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் பத்து நிமிஷமாக வச்சுருங்க. சாமை பார்த்தீங்கன்னா முக்கால் வாசிக்கு மேலே வெந்திருக்கணும். கொத்தமல்லி தழை தூவிட்டு இதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா கையில் எண்ணெய் தடவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பத்து நிமிஷம் இட்லி தட்டில் வேக வச்சு எடுத்திங்கன்னா டேஸ்டியான சாமை உப்பு கொழுக்கட்டை தயாராகிடுச்சு. சுட சுட இருக்கையிலே சாப்பிட்றணும். ஆறுனுச்சுன்னா உங்களுக்கு ட்ரை ஆக ஆரம்பிச்சிரும். எங்கள் வீட்டில் குழந்தைங்க அவ்வளோவா விருப்பமாக சாப்பிடல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.